தமிழ்நாடு முழுவதும் உள்ள ரசிகர்கள் பூராமே குடும்பத்தோடு எங்கள் முதல்ல வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து தனித்தனியாக எடுத்தார். இப்போ வந்து எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களே எங்கிட்ட கேட்குறாங்க, இன்னும் இந்த மாதிரி இப்படிலாம் பண்ணுறீங்க, நீங்கள் தலைவரோட ஒரு குடும்ப போட்டோ எடுத்தீங்கன்னா நீங்கள் பண்ணுறதுக்கு நாங்கள் அங்கீகாரம் கொடுப்போம்.
மதுரையில ரஜினி ரசிகர் மன்றம் சார்பாக கல்வி உதவித்தொகை மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு. மதுரை மாநகர தலைமை ரஜினி ரசிகர் மன்ற துணை செயலாளர் அழகர்சாமி தலைமையில நடைபெற்ற இந்த விழாவில் ரஜினியின் தீவிர ரசிகரான ரஜினி முருகன் பெயிண்டிங் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் தற்பொழுது குடும்பத்தினர் ஏழ்மையான நிலையில் இருக்கிறார்கள். அவருடைய மகளான ரம்யா அரசினர் மேல்நிலைப் பள்ளியில 12ஆம் வகுப்பில் 600க்கு 482 மதிப்பெண் பெற்று தற்பொழுது கல்லூரி மேற்படிப்பு தொடர முடியாமல் கஷ்டப்பட்டு இருந்திருக்கிறார். இதனை அறிந்த மாவட்ட தலைமை ரஜினி ரசிகர் மன்ற துணை செயலாளர் அழகர்சாமி அவருடைய சொந்த செலவுல கல்வி உதவித்தொகை 1 லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறார். அத்தோடு அந்த பகுதியில மிகவும் வறுமை நிலையில் உள்ளவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையுமே வழங்கியிருக்கிறார்கள்.
கொடுத்துருங்க கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
என்னுடைய இதுலேருந்து 15,000மும் அந்த பையனுடைய செலவு 10,000மும் அந்த பொண்ணுக்கு படிப்பு செலவு கல்வி உதவித்தொகையாக ரஜினி மன்றத்தில் வந்து கொடுக்குறோம். இது என்ன காரணம், அந்த குடும்பம் வரைக்கும் வந்து முதல் பட்டாதாரிக்கான இதுக்கான இது இல்லை. அந்த பையன் 8ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு, அவங்க அப்பா 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு. இவ்வளோக்கும் அந்த பையன் பெயிண்டிங் வேலை பார்க்குறாரு. அவங்க இதெல்லாம் இது பண்ணுறதுனால இந்த பொண்ணு வந்து நல்லா படித்து மென்மேலும் வளர எங்கள் ரஜினி மன்றம் சார்பாக, மதுரை மாவட்ட ரஜினி மன்றம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லியிருந்தாலும் வரல அவரு. ஆனாலும் அவரால் முடிஞ்சது பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நீங்களும் பண்றீங்க, இந்த மாதிரி தொடர்ச்சியா பண்றீங்களா? ஆமா.
இது நாங்கள் தொடர்ச்சியாக பண்ணுறோம். தலைவருடைய பிறந்த நாளுக்கு நம்ம கோல்டன் சரவணன் அவர்கள் வந்து திருப்பரங்குன்றத்தில் வந்து தங்கத்தேர் இழுக்கிறோம். தலைவருடைய படம் வந்துச்சு அப்படின்னா அங்கே வெயில் அம்மன் கோயிலில் வருஷ வருஷம் வந்து படம் வெள்ளி விழா காணணும் அப்படின்னு சொல்லி அவர் அங்கே பிரச்சனை பண்ணுறாரு, மண்சோறு சாப்பிட்றாரு. இது வந்து நாங்கள் தொடர்ந்து பண்ணுறோம். தலைவர் அரசியலுக்கு வர்றான்றது எங்களுடைய எண்ணம் இல்லை. தலைவரோட போட்டோ எடுக்கணுன்றது எங்களுடைய கடைசி வரை ஆசையை, குடும்பத்தோட போட்டோ எடுக்கின்றது எங்கள் தலைவரோட எடுக்கிறது கடைசி வரை இன்னும் அந்த ஆசையாகவே இருக்குது.
ஆனா குடும்பத்தோட இருக்குன்னு ஆசைப்படுறீங்களா? தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற ரசிகர்கள்.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள ரசிகர்கள் பூராமே குடும்பத்தோடு எங்கள் முதல்ல வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது வந்து தனித்தனியாக எடுத்தார். இப்போ வந்து எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களே எங்கிட்ட கேட்குறாங்க, இன்னும் இந்த மாதிரி இப்படிலாம் பண்ணுறீங்க, நீங்கள் தலைவரோட ஒரு குடும்ப போட்டோ எடுத்தீங்கன்னா நீங்கள் பண்ணுறதுக்கு நாங்கள் அங்கீகாரம் கொடுப்போம்ன்றத சொல்கிறாங்க.
அவர் கோரிக்கை வச்சீங்களா ரஜினிகிட்ட?
தலைவர் அவர்கள்ட்ட, தலைவருடைய அண்ணன் வந்து நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கோம், அவர் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.